شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அருளுவதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லோனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக இங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் தீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனாம், இந்த உங்களுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அனைத்து விஷயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அழகிய படிப்பினைகள் இருக்கிறது, அழகிய முன்மாதிரிகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்ததற்கு பின்பும் அதற்கு முன்பும் ஏராளமான முன்மாதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் கொட்டி கிடக்குது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதில் நபித்துவம் கிடைத்தது. அதற்கு பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாம் என்றாலே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு முன்னால் உள்ள காலகட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்மாதிரிகள் இருக்கிறதா என்று பார்த்தால் அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்மாதிரிகள் இருக்கிறது. எப்படி? அன்றைக்கு ஐயாமுல் ஜாஹிலியா காலகட்டத்தில் மனிதர்கள் விபச்சாரத்திற்கும் போதைக்கும் அடிமையான அந்த காலகட்டம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரியாமல் இருந்தாலும் அந்த விபச்சாரத்தின் பக்கமும் அந்த மது பழக்கங்களின் பக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லவே இல்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் நற்குணமாக இருந்தது. குறைஷிகளே சொல்லி காட்டுகிறார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால், இதோ நம்பிக்கையாளர் வந்துவிட்டார், இதோ உண்மையாளர் வந்துவிட்டார் என்றுதான் குறைஷிகளே கூறுவார்கள். அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பும் இருந்தது.
நண்பகமானவர், உண்மையானவர் என்கின்ற பட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னாலே கிடைத்தது. எதற்காக? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாளராக இருந்தார்கள். குறைஷிகளை கவருகின்ற வண்ணம் நம்பகமானவர்களாக இருந்து காட்டினார்கள். அவர்களை பின்பற்றுகின்ற நாம் எந்த அளவிற்கு உண்மையாளராக இருக்கிறோம்? அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூனு மஅ சாதிக்கீன், உண்மையாளர்களில் இருந்து நீங்கள் ஆகிவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பொய் சொல்லுகின்ற தருணம் உங்களுக்கு வந்தாலும் அந்த இடத்தில் உண்மையை சொல்லி உண்மையாளர்களாக மாறுங்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகின்றான். இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபித்தோழர்களும் உண்மையானவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார்கள். உதாரணமாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தபூக் போரின் போது நீங்கள் அனைவர்களும் போருக்கு தயாராகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கட்டளையிடுறாங்க. இதை கேட்ட சஹாபாக்கள் அந்த போருக்காக வேண்டி மிக கடுமையான முறையில் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் நாளைக்கு ரெடி ஆகிக்கலாம், இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்கிறது, பின்பு நாம் தயாராகிக் கொள்ளலாம் என்று இந்த தட்டி கழித்து கொண்டே இருக்கிறார்கள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று சஹாபாக்களை வாங்க போருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் மதீனாவில் இருக்கிறாங்க. அவர்களே சொல்லி காட்டுறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் என்னை விட்டு போருக்காக சென்று விட்டார்கள், நான் மட்டும் மதீனாவில் இருந்தேன். அப்போது மதீனாவிலே பார்க்கும் பொழுது சில தாய்மார்கள், முதியவர்கள், சிறியவர்கள், சில முனாஃபிக்கீன்களை மட்டும்தான் மதீனாவில் நான் கண்டுகொண்டேன். மற்ற அனைத்து சஹாபாக்களும் போருக்காக கிளம்பி சென்று விட்டார்கள் என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஹதீஸ்களின் வாயிலாக சொல்றாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படையை கூட்டிட்டு ஒரு இடத்துல முகாமிட்டு கொண்டு இருக்கிறாங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, ஐன கஅப் இப்னு மாலிக், கஅப் இப்னு மாலிக் எங்கே என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க.
எப்போவுமே சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியமான சஹாபாக்களை தான் தேடுவாங்க. அபூபக்கர் எங்க, உமர் எங்க, அபூ ஹுரைராவை எங்க, அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க. ஆனால் அந்த தருணத்தில் கரெக்டாக யாரை கேட்டாங்க? ஐன கஅப் இப்னு மாலிக், கஅப் இப்னு மாலிக் எங்கே, போருக்கு வரலையா, மதினாவிலே இருந்து விட்டாரா என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் கேட்குறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் பல கருத்துக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் இடத்துல வராமல் இருக்கலாம், அவர் இடத்துல வாகனம் இருக்காது, இல்லைன்னா அலட்சியத்தின் காரணமாக அவர் வராமல் இருக்கிறாரு என்றெல்லாம் பல கருத்துக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை கூட்டிட்டு செல்கிறார்கள். அந்த எதிரி மன்னர்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உண்டுபடுத்துகிறான். எந்த ஒரு போரும் இல்லாமல் தபூக் போர் என்பது நமக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த இடத்தில் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூட்டிட்டு மீண்டும் மதீனாவுக்கு திரும்பி வர்றாங்க. மதீனாவுக்கு திரும்பி வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளியில் தொழுது கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, கஅப் இப்னு மாலிக்கே, எதற்காக நீங்கள் போருக்கு வரலை அப்படின்னு கேட்கும் பொழுது கஅப் இப்னு மாலிக் சொல்கிறாங்க, நபியே, இந்த இடத்துல உங்களிடத்தில் நான் பொய் சொன்னால் உங்களுடைய உள்ளம் ஆறுதல் பெறும். ஆனால் நான் பொய்யை சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த இடத்துல நான் பொய்யை சொல்லி பிறகு அல்லாஹ் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தி விட்டான் என்று சொன்னால் என் மீது மிக கடுமையாக நீங்கள் கோவப்படுவீர்கள். அதற்காக நான் இப்போ உண்மையை சொல்கிறேன். எந்த போரிலும் இல்லாத இந்த தபூக் போரில் எனக்கு அதிகமான வாகனங்கள் இருந்தது. இருந்தாலும் அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த போரில் நான் கலந்து கொள்ளவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்கிறாங்க. இதை போன்று பல மனிதர்கள் இந்த தபூக் போருக்கு வராமல் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட பல மனிதர்கள் என்னமா சொன்னாங்க, எதற்காக நீங்கள் போருக்கு வரலை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கும் பொழுது சில மனிதர்கள் சொல்கிறாங்க, எனக்கு வாகனம் இல்லை, வாகன ஏற்பாடு பண்ண முடியலை, இன்னென்ன காரியத்தினால நான் போருக்கு வர முடியலை என்று பொய் சொல்கிறாங்க. ஆனால் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மையை சொல்லி இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகி போகிறாங்க. அப்படி போகும் பொழுது பொய் சொன்னாங்களே கூட்டத்தார்கள், அவர்களெல்லாம் கஅப் இப்னு மாலிக்கை நிறுத்தி, என்ன காபு பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க நீங்கள், நாங்களை பாருங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல பொய் சொல்லிட்டோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? எங்களுக்காக பிரார்த்தனை செய்தாங்க, அல்லாஹுவே, இவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க? உண்மையை ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறீங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல நீங்கள் பொய்யை சொல்லியிருக்கலாமே என்று அந்த கூட்டம் கஅபை மிக கொடூரமாக வலுப்படுத்துகிறது. எந்த அளவுக்கு என்றால் கஅபே சொல்றாரு, அவங்க எந்த அளவுக்கு திரும்ப என்கிட்ட சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல திரும்ப நான் போய், நபியே நான் முன்னால் சொன்னது எல்லாம் பொய், இன்னென்ன காரணத்தினால்தான் நான் இந்த போருக்கு வரவில்லை என்று பொய் சொல்லியிருப்பேன். அந்த அளவிற்கு அவர்கள் என்னை வற்புறுத்தினார்கள். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று நான் பொய்யை சொல்லவில்லை என்று கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தாரை பற்றி கேட்குறாங்க, என்னை போன்று சில மனிதர்கள் இந்த மதினாவில் உண்டா? உண்மையை சொல்லி போருக்கு வராமல் இருக்கின்ற சில மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆள், முராரா இப்னு ரபி, அது மட்டும் இல்லாமல் ஹிலால் இப்னு உமையா, நீங்கள் மூன்று பேர் மட்டும்தான் போருக்கு வராமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உண்மையை சொல்லியிருக்கின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூணு பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தண்டனையை கொடுக்குறாங்க. எந்த ஒரு சஹாபியும் எந்த ஒரு நபித்தோழர்களும் இந்த மூணு பேரிடத்தில் பேசவே கூடாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இடத்தில் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பங்கிடுதலும் இவர்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூணு பேருக்கு தண்டனையை கொடுக்குறாங்க. இப்படியே சில காலங்கள் கழியுது. கஅப் இப்னு மாலிக் அவர்களால் தாங்க முடியலை. ஒரு மனுஷன்ட்ட இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒருவரும் பேசவில்லை என்று சொன்னால் எப்படி இருக்கும், அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும்? அதே போன்று கஅப் இப்னு மாலிக் அவங்க கவலையாகிறாங்க. தன்னுடைய நெருங்கிய நண்பரான அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போகும் பொழுது சலாம் சொல்கிறாங்க, பதில் சலாம் சொல்லலை. அவர் கஅப் இப்னு மாலிக் அவர்கள் அழுதவர்களாக சொல்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், உனக்கு தெரியுமா என்று கேட்கும் பொழுது எந்த ஒரு பதிலும் வரவில்லை. மீண்டும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் நான் நேசிக்கிறேன், உனக்கு தெரியுமா அபூ கதாதாவே என்று கேட்கும் பொழுது மீண்டும் பதில் வரல. மூன்றாவது முறையாக கேட்கிறாங்க, அல்லாஹு ரசூலுஹு அஅலம், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் மிக நன்கு அறிந்தவர்கள் என்று அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி கஅப் இப்னு மாலிக் அவங்க வந்தாங்களோ அதே போன்று அழுதவர்களாக என்ன பண்றாங்க, தன்னுடைய நெருங்கிய நண்பனே பேசவில்லையே என்கின்ற வருத்தத்தில் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி செல்றாங்க. சில காலங்கள் ஆகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் வந்து சொல்றாரு, நீங்க எல்லாம் உங்களுடைய மனைவிமார்களை விட்டும் விலகி இருக்க வேண்டும், அவர்களிடத்தில் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் நடத்தக்கூடாது என்று மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு கட்டளை வருகிறது.
அதற்கும் பணிங்கி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனைவிடத்திலும் கூடாமல் தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படியே சில காலங்கள் கழிய அல்லாஹ் இறுதியாக தன்னுடைய வசனத்தை இறக்குறான். வாழ சலாசத்தில்லதீன ஹுல்லிஃபோ, தீர்ப்பு நிறுத்தி வைக்க 3 பேர். ஹத்தா இதா லாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், பூமி விசாலமாக இருந்தாலும் அவர்களுக்கு அது சுருங்கிவிட்டது. வலாக்கத் அலைஹிம் அன்ஃபுசுஹும், அவர்களுடைய உள்ளம் சுருங்கிவிட்டது. வலன்னு அல்லா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி, அல்லாஹுவை தவிர எந்த ஒரு போக்கிடமும் இல்லை என்பதை அவர்கள் எண்ணினார்கள். சும்ம தாப அலைஹிம், பாவ மன்னிப்பு கேட்டார்கள். லியதூபு, அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டது. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுடைய முற்றத்தில் நின்று தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் மலையின் மீது ஏறு என்று சொல்கிறார்கள். கஅப் இப்னு மாலிக்கே, பஷீர், நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது என்று சொல்லும் பொழுது கஅப் இப்னு மாலிக் அவர்களுடைய கண்ணில் தாரை தாரையாக தண்ணீர் வருகிறது. அதை கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக சஜிதாவில் விழுகிறார்கள். எந்த ஒரு மனிதர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் உண்மையை சொன்னார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கினான். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பொய்யை சொன்னார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது மறுமை நாளில் மிக கொடூரமான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. பொய்யை சொல்கிறார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பொய்யை சொல்லி பிழைக்கிறார்களா? அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் பிடிப்பான், சுட்டரிக்கும் நரகம் அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்கின்றான். அவர்களை போன்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மீதமுள்ள இரண்டு தோழர்களும் பொய்யை சொல்லியிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன ஆயிருக்கும்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது சஹாபாக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மறுமையை முன்னிறுத்தி தான் வாழ்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்கிறோன்னா எனக்கு சொர்க்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் தான் தொழுகிறேன், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் நோன்பு வைக்கிறேன், அதற்காகத்தான் அல்லாவின் பால் ஜக்காத்தை கொடுக்கிற, தான தர்மங்களை வழங்குகிறேன். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் ஒற்றை வார்த்தையில் நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும்? நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதே போன்றுதான் பொய் சொன்னவர்களுடைய வாழ்க்கை இருந்தது.
நம்ம அந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன ஒரு கட்டம் வந்தாலும் உண்மையை சொன்னால் உன்னுடைய உயிர் போயிருமா? அந்த கட்டத்திலும் உண்மையை சொல், அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். பொய்யை சொல்லிட்ட சுட்டரிக்கின்ற நரகத்தில் அல்லாஹ் உன்னை தூக்கி போட்டுருவான். இந்த பொய் சொல்கிற பழக்கம் யாருக்குரியது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முனாஃபிகீன்களை பற்றி சொல்லும் பொழுது, இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய்யைத்தான் பேசுவான். இந்த பொய் சொல்கின்ற பழக்கம் என்பது தெளிவான முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய வியாபாரம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்பதற்காக தான் வியாபாரம் செய்கின்ற பொருளை பற்றி மிக மேலோங்கி பேசுவார்கள். அந்த பொருள் என்பது அதற்காகவே இருக்காது. இப்போ மூஞ்சிக்காக பல க்ரீம் வைக்கிறாங்க. அந்த க்ரீம் என்பது அந்த மூஞ்சியில் இன்ஃபெக்ஷனாக ஏற்படுத்தும், பலவிதமான கோளாறுகளை மூஞ்சில் ஏற்படுத்தும். அப்படியாப்பட்ட அந்த விஷயத்தை என்ன சொல்கிறான் மக்கள்கிட்ட, உங்களுடைய மூஞ்சுக்கு போடுங்க, நல்லா இருக்கும், மிகப்பெரிய பிரேக்னஸ் கிடைக்கும், நல்ல முறை நல்ல ஒரு ஃபாயிதாவை இந்த க்ரீமின் மூலியமாக நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியெல்லாம் பொய்களை சொல்லி தன்னுடைய வியாபாரத்துக்கு லாபம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய்யை சொல்லி மக்களுக்கு மத்தியில் வியாபாரம் செய்கின்றார்கள். இப்படியாப்பட்ட வியாபாரம் என்பது அல்லாஹ்விடத்தில் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. மாறாக சுட்டரிக்கின்ற நரகத்தை தான் நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்கிறது, ஏமாத்துறதுங்கிறது இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு ஒரு கேடுகட்ட விஷயம் என்று தெரியுமா? அமெரிக்கா நடந்த ஒரு சம்பவம். இரண்டு தோழியர்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு தோழியர்களில் ஒரு தோழி தன்னுடைய சகோதரிக்கு என்ன பண்ணுறான்னா, ஒரு ஃபேக் ஐடியை உருவாக்கி மெசேஜ் பண்ணுறான், ஆம்பளை மாதிரி. நான் உன்னை காதலிக்கிறேன், நான் நீண்ட காலமாக உன்னை பார்த்துட்டு வர்றேன், உன்னுடைய நடத்தைகளும் உன்னுடைய முகை ஜாடங்களும் எனக்கு பிடித்திருக்குது, நான் உன்னை காதலிக்கிறேன் என்று அந்த சகோதரி என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய தோழிக்கு ஒரு ஆம்பளை முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐடியை வச்சு என்ன பண்ணுறான்னா மெசேஜ் பண்ணுறான். அதையும் அவன் நம்பி என்ன பண்ணுறான்னா, பல வருஷங்களாக தன்னுடைய தோழிதான் இதை பண்றா என்பது தெரியாமல் மெசேஜ் பண்ணி கொண்டே இருக்கிறார். இறுதியாக தன்னுடைய தோழிதான் இப்படி ஏமாத்திட்டா, தன்னுடைய தோழிதான் இந்த மாதிரியான ஃபேக் ஐடியை உருவாக்கி நம்ம இடத்தில் பேசி கொண்டிருந்தா என்று அவளுக்கு தெரிய வந்தவுடன், தன்னிடத்தில் ஏமாத்தி விட்டாளே, இப்படி நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாளே என்று அவன் என்ன பண்ணான்னா மனசு உடைஞ்சி தற்கொலை செஞ்சு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். இந்த அளவிற்கு பொய் ஏமாற்றுதல் என்பது ஒருவருடைய உயிரை தாரை வார்த்து விடும். அந்த அளவிற்கு மிக கொடூரமானது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உண்மையாளராக இருந்தார்களோ, அவர்களை பின்தொடர்ந்து வந்த சஹாபாக்கள் எப்படி உண்மையாளராக இருந்தார்களோ, அப்படியாப்பட்ட உண்மையாளர்களோடு மறுமையில் அல்லாஹ் நம்மளை எழுப்ப வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.